தயவு செஞ்சு இந்த வீடியோவை சின்ன பசங்களும் சின்ன பொண்ணுங்களும் பார்க்காதீங்க. பெரியவங்க மட்டும் பாருங்க, கல்யாணம் ஆனவங்க மட்டும் பாருங்க. 50 வயசு பொம்பளைக்கு, 50 வயசு பொம்பளைக்கு கூட இந்த நாட்டுல சுதந்திரம் இல்லைங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த அம்மாக்கு என்ன 50 வயசு ஆயிடுச்சு, வயசான கிழவி தானே அப்படின்னு சொல்லுவாங்க. 50 வயசு பொம்பளைக்கு கூட இந்த நாட்டுல ஒரு 8 மணி 9 மணி கூட சுதந்திரம் இல்லை. பெத்த மக மாதிரி இருக்கிற ஒரு பையன் தன்னோட அம்மா கிட்ட தப்பா நடந்துக்க மாட்டேன்னு என்னங்க நிச்சயம்? என்னங்க நிச்சயம்? நீங்க எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது. பெத்த பையன் மாதிரி இருக்கிற வயசுல ஒரு பொம்பளை தனியா நடந்து போனா கூட அந்த பையன் தன்னோட அம்மா கிட்டயே நடந்த மாதிரி தானுங்க. அடுத்த பெண்களா இருந்தாலும் என்ன, தான் பெத்த குழந்தையா இருந்தா எல்லாம் ரெண்டும் ஒண்ணுதானுங்க. 25 வயசுல அந்த அம்மாவுக்கு குழந்தை பிறந்திருந்தா அந்த அந்த பையன் வயசு தானே இருந்திருக்கும். அந்த அம்மாவுக்கு 50 வயசுனா தனக்கு 25 வயசுல ஒரு குழந்தை பிறந்தா கூட 25 வருஷம் ஆயிருக்கு. பெத்த பையன் மாதிரி இருக்கிற பையன் வந்து தன்னோட அம்மா கிட்ட தப்பா நடந்துக்குவான்னு கேட்ட சொன்னா நீங்க நம்புவீங்களா? அடுத்த பெண்களும் உன்னோட அம்மா மாதிரி தானே, அந்த வயசுல இருக்கிற அத்தனை பேரும் உன்னோட அம்மா மாதிரி தானே. ஏங்க நாடு எங்கேயோ நாசமா போயிட்டு இருக்குதுங்க. சத்தியமா சொல்றேன். இதுக்கு காரணம் வந்து செல்லா இல்ல மனிதர்களா எனக்கு தெரியலீங்க. எதெதுக்கோ நாட்டுல எதெதுக்கோ பிரச்சனை பண்றீங்க, எதெதுக்கோ வந்து உண்ணாவிரதம் இருக்கிறீங்க, சத்தியாகிரகம் இருக்கிறீங்க, என்னென்னமோ பண்றீங்க. ஆனா பெண்களுக்கு மட்டும் 70 வயசு இல்ல 100 வயசு ஆனா கூட பெண்களுக்கு மட்டும் எப்பவுமே சுதந்திரம் கிடையாது. அந்த நான் தான் ஒரு பெண் அப்படிங்கறத 70 வயசு பொம்பளை இருந்தா கூட பயம் வரும். தான் ஒரு பெண் அப்படிங்கறத 70 வயசு பொம்பளை கிளவியா பூங்கிளவியா இருந்தா கூட இந்த நாட்டுல வயசு பசங்க விட மாட்டேங்கிறாங்க. சின்ன பசங்க தான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை பேச முடியல, ஊருக்குள்ள நடந்தும் போக முடியல. சரி இவங்களுக்கு தான் வயசாயிடுச்சுன்னு நடந்தும் போக முடியல. இந்த மாதிரி அக்குறம் அநியாயம்லாம் பண்றதுக்கு தட்டி கேட்கறதுக்கு இந்த உலகத்துல தமிழ்நாட்டுல யாருமே இல்லையா? ஏங்க இந்த மாதிரி நாடு கூறுகெட்டு நாசமா நிர்மூலமா போகுது? வயிறு வாயில எரியுதுங்க. அது அப்படிதான் போன வாரத்துல கோயம்புத்தூர்ல ஒரு சம்பவம், ஒரு பெண்ணை 3 பேர் சேர்ந்து. என்னங்க நாடு வீணா போகுதுங்க. 5 வயசு குழந்தைகிட்ட இருந்து 50 வயசுக்கு ஆளுங்க வரைக்கும் இந்த செல்லெல்லாம் பார்த்து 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 செல்லு நல்ல விஷயம் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம், நல்ல விஷயம் மட்டும்தான் நம்ம கத்துக்கிறோம்னு நினைக்கிறீங்களா? கெட்ட விஷயம் தாங்க முக்காவாசி வருது. இதை பார்த்து தாங்க நிறைய குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் கெட்டு போறாங்க. அதாவது தெரியலன்னா கூட தெரிய வைக்கிறது இந்த வலைதளம் தான் சொல்றாங்க. அதாவது கெட்ட விஷயத்தை இல்ல, நல்ல விஷயத்தையும் தெரிய வைக்கிறது இந்த வலைதளம் தான். கெட்ட விஷயத்தை கொண்டு போய் ஜனங்கிட்ட சேர்த்துறது இந்த வலைதளம் தான். என்னை கேட்டா நான் சொல்வேன், கெட்ட விஷயத்தை வந்து இந்த வலைதளம் வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க, நல்ல விஷயங்களை மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நாடு நாசமா கூறுகெட்டு போகுதுங்க, கூறுகெட்டு போகுது. வயிறு வாயில கொஞ்சம் நஞ்சம் எரியல. ஆனா இது இவங்க இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்களை அது வன்மையா தண்டிக்கணும், கண்டிக்கணும்.